அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வறண்ட இதய புலம்பல் சிறுகதை கேட்கலாம் வாங்க. தந்தி என்ற சப்தம் கேட்டதுமே வீட்டுக்குள்ளிருந்த அனைவரும் திடுக்கிட்டு வெளியே வந்தனர். தந்தியை பெற்றுக்கொள்ளச் சென்ற ராஜுவை பார்த்ததும், தந்தி உங்களுக்கில்லை சார், சுபத்ரா அம்மாவுக்கு, அவரை கூப்பிடுங்கள் என்றான் தந்தியை கொண்டு வந்தவன். அம்மாவுக்கா? ஆச்சரியத்துடன் கேட்டான் ராஜு. அந்த வார்த்தைகளை கேட்டதும் உடம்பெல்லாம் படபடத்தது சுபத்ரா அம்மாவுக்கு. பவுன் கண்ணு, யாரு அனுப்பியிருக்காங்கடா? உங்க பெரியப்பாவா? தாத்தா நல்லா இருக்காரம்மா? அவர் உடம்புக்கு ஒன்றுமில்லையே. நெஞ்சை கையில் பிடித்தபடி பேரனின் உதவியுடன் எழுந்து வந்தார் சுபத்ரா அம்மா. அவர் கண்களில் நீர் திரண்டிருந்தது. அம்மா அம்மா உனக்கு கல்கத்தா இலக்கிய சங்கத்திலிருந்து இருபதாயிரம் ரூபாய் வெகுமதி அளித்திருக்கிறார்கள். நீ ஏதோ புத்தகம் எழுதியிருக்கிறாயாம், ரொம்ப நல்லது. முதல்ல இந்த இடத்துல கையெழுத்து போட்டுட்டு அந்த தந்தியை வாங்கிக்கோ என்றான் ராஜு பரபரப்புடன். சுபத்ரா அம்மாவால் நம்பவே முடியவில்லை. கைகள் நடுங்க, கண்களில் நீர் நிறைந்து நிற்க ஒன்றும் புரியாமல் நிலை தடுமாறியவர் அடுத்த கணமே தன்னை சமாளித்து கொண்டு முந்தானையால் கண்களை துடைத்து விட்ட பின் சுட்டிக்காட்டிய இடத்தில் கையொப்பமிட்டார். ஒன்னா ரெண்டா? இருபதாயிரம். இவ்வளவு பெரிய தொகை பரிசாக கிடைத்தால் சந்தோஷமாக இருக்குமே தவிர அழுகை வருமா? ஆனாலும் இந்த அழுகை எதுக்கு அத்தை? அன்பு ததும்பி நின்றது சௌமியாவின் பேச்சில். அதே சமயத்தில் சௌமியாவின் கண்களுக்கு முன்னால் நேற்று நடந்த மாதர் சங்க விழாவில் சரசா அணிந்திருந்த கல் பதித்த நெக்லஸ் பளபளவென மின்னத் தொடங்கியது. அத்தை, உங்களை பார்த்தால் எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா என்றவாறு பக்கத்தில் சென்று அமர்ந்து கொண்டு தந்தியை வாங்கி வாசித்தாள் சௌமியா. அம்மா, அப்பத்த அழலம்மா, அது ஆனந்த கண்ணீர். துக்கம் ஏற்படும் பொழுது கண்ணீர் வருவதைப் போலவே ரொம்ப சந்தோஷமான சமாசாரத்தை கேட்கும் போதும் கண்களில் நீர் வந்து விடுமாம். பாட்டிதாம்மா சொன்னாங்க. ராஜுவின் முன்னால் ஹீரோ ஹோண்டா வந்து நிற்பது போல் தெரிந்தது. இருபதாயிரம் சற்று கூடவோ குறையவோ இருந்தாலும் பரவாயில்லை, சமாளித்துக் கொள்ளலாம். எழுபது வயதை எட்டி பிடித்து கொண்டிருக்கும் அம்மாவை ஒன்றுக்குமே பயன்படாதவள், மருந்து மாத்திரைகளோடு தனக்கு பாரமாக நினைத்திருந்த அம்மாவுக்கு இன்று திடீரென்று லாட்டரி அடித்தது போல் இருபதாயிரம் சம்பாதித்து விட்டால், அம்மா இனி மேலும் இப்படியே எழுதி கொண்டிருந்தால் இருபது பிளஸ் இருபது என்று வெகு சீக்கிரத்தில் வீடு கூட கட்டிவிடலாம். ராஜு கனவு உலகில் மிதந்து கொண்டிருந்தான். அம்மா, அப்படி என்னதான் எழுதியிருந்தாய்? உனக்கு இவ்வளவு பெரிய பரிசு கிடைத்திருக்கிறது. என்னிடம் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் ஒரு பெரிய கட்டு நிரம்ப வெள்ளைத்தாள் கொண்டாந்து உன் முன்னாடி போட்டிருப்பேனே. தாயின் பக்கத்தில் அமர்ந்தவாறு ராஜு கூறினான். சுபத்ராமாவுக்கு தான் கேட்பதெல்லாம் மெய்தானா என்று இருந்தது. மனது ரொம்பவும் குளிர்ந்து போயிற்று. மகிழ்ச்சி முகத்தில் பரவி நின்றது. எத்தனையோ நாட்களுக்கு பிறகு இப்படி ராஜு தன் அருகில் வந்து அமர்ந்து கொண்டு பரிவுடன் பேசியது பழைய நாட்களை நினைவுக்கு கொண்டு வந்தது.
ராஜு காலேஜ் முடிக்கும் வரை சோற்றை பிசைந்து கையில் உருட்டி போடச் சொல்லுவான். சின்ன குழந்தையாய் அருகில் அமர்ந்தபடியே பள்ளியில், காலேஜில், நண்பர்களுடன் வெளியே விளையாடச் செல்லும் பொழுது என்று நடந்தவற்றையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பான். எல்லாமே கல்யாணம் ஆகும் வரைதான். பெரியவன் மட்டும் என்னவாம், அவனும் அம்மா அம்மான்னு பக்கத்திலேயே சுத்தி சுத்தி வந்தவன்தான். அம்மா பக்கத்துல படுத்து கிடக்கலன்னா தூக்கமே வராது அவனுக்கு. அவர் எப்படி இருக்கிறாரோ, பெரியவன் அவருக்கு சரியா மருந்து மாத்திரைகள் வாங்கி தரானோ என்னவோ, கேட்டு வாங்க சங்கோச்சப்படுவாரு. எப்படி சாப்பிடுகிறாரோ, காராசேவி என்றால் கொள்ளை பிரியம் அவருக்கு. மருமக எப்படி கவனிக்கிறாளோ, இதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு தர நேரம் இருக்கணும், மனசும் இருக்கணும். காசு கொடுத்தா கடையில் கிடைக்கும் என்பாள். கடையில செய்யறது சுத்தமா இருக்காது சுபத்ரா. பெருங்காயம் மிளகு எல்லாம் போட்டு நீ செஞ்சாலே தனி ருசிதான் சுபத்ரா என்று பெருமிதப்படுவார். வேண்டிய மட்டும் தட்டை முறுக்குன்னு செஞ்சு தருவேன். இப்ப அவரை பார்க்கறதுக்கு கூட மாசக்கணக்கா பிரிஞ்சிருக்க வேண்டிய நிலைமை என்று நினைக்க நினைக்க நெஞ்சை அடைத்து கொண்டு வந்தது அழுகை. தேம்பி அழவே ஆரம்பித்து விட்டார். என்னதான் சந்தோஷமாக இருந்தாலும் இப்படியே அழுவாங்க? சும்மா இருங்க அத்தை, கண்களை தொடச்சிக்கோங்க மருமகள் ஆசுவாசப்படுத்தினாள். இருந்தாலும் அம்மா, நீ இப்படியெல்லாம் கதை நாவல் எழுதுவேன்னு தெரியவே தெரியாதும்மா. இவ்வளவு நல்லா எப்பொழுதிருந்து எழுதுற? இன்னும் அருகில் நெருங்கி வந்து ராஜு கேட்டான். மகனும் மருமகளும் தன் பக்கத்தில் அமர்ந்து அனுசரணையாக பேசுவது சுபத்ராமாவுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் வாயிலிருந்து வார்த்தைகள் வெளியே வர மறுத்தன. நான் தான் சொல்லிட்டே இருந்தேனேப்பா, ஸ்ரீராம ஜெயம் எழுதணும், நோட்டு வாங்கித்தாங்கன்னு அப்பத்தா கேட்டாங்க. நீங்க தான் வாங்கி தரல. நான் என் நோட்டை கொடுத்தேன். அதுல ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுக்கு பதிலா வறண்ட இதய புலம்பல் என்ற தலைப்பில் நாவல் எழுதினாங்க. நம்ம வீட்டுக்கு வருவாரே ராமகிருஷ்ணன் தாத்தா, அவர் படிச்சு பார்த்துட்டு அப்பத்தாவுக்கு கூட தெரியாம அதை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து பரிசு போட்டிக்கு அனுப்பி இருந்தாரு. பவனின் பேச்சு பெற்றோர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. சுபத்ரா அம்மாவின் கடிதமும் பேப்பரில் வந்த செய்தியையும் படித்த சுப்பாராவ் பூரித்து போனார். தான் புறப்பட்டு வருவதாகவும் இருவரும் சேர்ந்து கல்கத்தாவிற்கு சென்று பரிசை பெற்று வரலாம் என்று கடிதம் எழுதியிருந்தார் மனைவிக்கு. கல்கத்தா செல்ல வேண்டுமென்றால் பணத்திற்கு எங்கே போவது? தன் கையில் உள்ள வளையலில் ஒன்றை விற்றுவிடலாம் என்று நினைத்து கொண்டார் சுபத்ராம்மா. அங்கே தனக்கு திருமணத்தில் மாமியார் வீட்டில் போட்டிருந்த ஒரு பவுன் மோதிரத்தை எந்த கஷ்டத்திலும் கழட்டியதே இல்லை. இப்பொழுது அதை விற்றுவிட திட்டமிட்டார். இந்த விபரத்தை அறிந்ததும் பெரிய மருமகள் குணவதி, மாமா, உங்க கையில இருக்கிற மோதிரத்தை எதுக்காக விற்கணும்? நாங்க டிக்கெட் வாங்கி தந்துடுறோம் என்றாள். எதுக்காகம்மா உங்களை கஷ்டப்படுத்தணும்? மாமா சொன்னார். எங்க கிட்ட வாங்கிக்கிறத அவமானமா நினைக்கிறீங்களாப்பா? நாங்க என்ன வேற்று ஆளா என்று பெரிய மகன் பாசமழை பொழிந்ததும் தந்தை ஆச்சரியப்பட்டு போனார். இக்கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.